இமாம் ஹுஸைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கர்பலாவின் களத்தில் 3 நாட்களுக்கு தண்ணீர் நிறுத்தப்பட்ட இடம். அவர்களின் திரு குடும்பத்தில் 6 மாத பாலகரும் இருந்தனர். அன்று நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் திருப்பாதம் பட்டு ஜம்ஜம் ஊற்று பெருக்கெடுக்கத் தொடங்கியது. எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரப்பிள்ளையான இமாம் ஹுஸைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரும்பியிருந்தால் 1000 நீரூற்றுக்களை அல்லாஹ் கர்பலாவின் களத்தில் கியாம நாள் வரை ஊற்றெடுக்கச் செய்திருப்பான். ஆனால் தியாகத்தின் மகிமையை இந்த உம்மத்திற்கு உணர்த்துவதற்காக வேண்டி அத்தனை சங்கடங்களையும் சகித்து கொண்டனர். ஹுசைன் என்னில் நின்றும் உள்ளவர், நான் ஹுசைனில் நின்றும் இருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருந்தும் இமாம் ஹுசைனாரை கொன்றவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே கொன்றவர்களாவர். சுவனத்தில் நுழைகின்ற அனைவருக்கும் வாலிபர்களின் வயதே இருக்குமாம். அந்த சுவனத்து வாலிபர்களின் தலைவர்களில் ஒருவரான இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்றொழித்த கயவர்களுக்கு ஆதரவாக பேசுகின்ற மூடர்களை, அந்த சுவனத்தின் மீது நீங்கள் ஆதரவு வைப்பது வேடிக்கையாக உள்ளது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத் இன்றி சொர்க்கத்தின் வாசலை அல்ல, வாடையை கூட நுகர முடியாது. அதேபோல அவர்களின் திரு குடும்பத்தாரை நோவினை செய்தவன் ஒருபோதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்க முடியாது. அந்த திரு குடும்பத்தாரை நோவினை செய்தவர்களுக்கு ஆதரவாக பேசி அவர்களின் பாவத்தில் நீங்களும் பங்குதாரியாகிவிடாதீர்கள். வேரின் மீது அமிலத்தை ஊற்றியவனுக்கு கனியை பறித்து உண்ண எந்த உரிமையும் இல்லாமல் போய்விடும். உலகெங்கிலும் மறைந்து வாழும் இறைநேசச் செல்வர்களின் குடும்பச் சங்கிலியை எடுத்து பார்த்தீர்களேயானால் அது ஒன்று இமாம் ஹசன் அல்லது இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கிளையில் வந்து நிற்கும். இதுவே இறைவன் அவர்களுக்கு கொடுத்த மாபெரும் மாண்பாகும். ஆனால் அவர்களை எதிர்த்தவன் வாரிசு இருந்தும் தடம் தெரியாமல் அழிந்து போனான், காலச்சுவட்டில் மறைந்து போனான். நீங்கள் இறை நேசர்களை நேசிப்பவர்களாக இருந்தால் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தியாகத்தை போற்றுங்கள். அதுவே உங்களுக்கு இறை நேசத்தை பெற்றுத்தரும். ஷா ஹஸ்த் ஹுசைன், பாதுஷா ஹஸ்த் ஹுசைன், தீன் ஹஸ்த் ஹுசைன், தீன் பனா ஹஸ்த் ஹுசைன்.